இந்த விலைக்கு நம்பவே முடியாது. 2025 மாடலுடைய Toyota Hyryder அப்டேட்ஸும் வந்திருக்கு. அதாவது Toyota Motors 2025 Urban Cruiser Hyryder XUV மேம்படுத்தப்பட்ட அம்சங்கள் மற்றும் இயந்திரங்கள் அப்படி மேம்பாடுகளுடன் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. புதிய மாடல் அதிக பாதுகாப்பு அம்சங்கள் மற்றும் மேம்படுத்தப்பட்ட உட்புற வசதிகள் மற்றும் அது மட்டும் இல்லாமல் டிரைவ்ட்ரெயின் மேம்பாடுகளுடனும் வருது. அதோடு சேர்த்து இந்த கார் பார்க்கவே செம்ம லுக்கியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. Toyota Kirloskar motor அதன் அர்பன் க்ரூசர் ஹைரைடர் எக்ஸ்யூவினுடைய சமீபத்திய பதிப்பை இந்திய சந்தைக்கு வெளிப்படுத்தியிருக்காங்க. இது 2025 புதுப்பிப்புடன் நிறுவனம் தொடர்ச்சியான அம்ச மேம்பாடுகளுடன் மற்றும் இயந்திர மேம்பாடுகளை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. புதுப்பிக்கப்பட்ட மாடல் சற்று அதிக விலையில வருது. இப்போது 11.34 லட்சத்துல எக்ஷோரூம் வந்து தொடங்குது. இது முந்தைய 11.14 லட்சத்திலிருந்து அதிகரித்திருக்கு. மேலும் ஹைரைடர் நடுத்தர அளவிலான எக்ஸ்யூவி பிரிவில் தொடர்ந்து போட்டியிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹூண்டாய் கிரேட்டா மற்றும் கியா செல்டோஸ் மற்றும் ஹூண்டாய் எவிலேட் மற்றும் மாருதி சுசுகி கிராண்ட் விட்டாரா மற்றும் பிரபல மாடல்களுடையும் இந்த ஒரு கார் வந்து பார்த்தீங்கன்னா போட்டி போடுறாங்க. 2025 அர்பன் க்ரூசர் ஹைரைடருடைய தனித்துவமான அம்சங்களில் ஒன்று மேம்படுத்தப்பட்ட உட்புறம் அனுபவம் மற்றும் Toyota 8 வந்து பார்த்தீங்கன்னா வழி பவர், அது மட்டும் இல்லாமல் அட்ஜஸ்டபிள் டிரைவர் இருக்கை மற்றும் காற்றோட்டமான முன் இருக்கைகள் உட்பட பல புதிய வசதிகளும் சேர்த்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இது முன்பக்கத்தில் இருப்பவங்களுக்கு ஒட்டுமொத்த வசதியும் மேம்படுத்துது. கூடுதல் வசதிக்காக இந்த எக்ஸ்யூவில பார்த்தீங்கன்னா எல்இடி ஸ்பாட் லேம்புகள் மற்றும் ரீடிங் லைட்டுகள் மற்றும் சுற்றுப்புற விளக்குகள், பின்புற சன்ஷேடுகள் மற்றும் டைப் C USB charging போர்ட்டுகளுடன் அப்படி இந்த கார் வருது அப்படின்னு சொல்றாங்க. தேர்ந்தெடுக்கப்பட்ட வகையில் இப்போது காற்றினுடைய அப்படி தரக்காட்சி வந்துட்டு வெளியிட்டிருக்காங்க. அதே நேரத்தில் டயர் ப்ரெஷர் மானிட்டரிங் சிஸ்டம், அதாவது TPMS அப்படின்னு சொல்லுவாங்க, இது முன்பை விட அதிக ட்ரிம்கள்லையும் வந்துட்டு இந்த கார் மூலம் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. டொயோட்டாவிற்கு பாதுகாப்பு ஒரு முக்கியமான முன்னுரிமையாக இருக்கு. மேலும் புதிய ஹைரைடர் அதை பிரதிபலிக்குது அப்படின்னு சொல்றாங்க. 2025 மாடல் விபத்து பாதுகாப்பை மேம்படுத்த கட்டமைப்பு மேம்பாடுகளை உள்ளடக்கியது. தரநிலையாக XUV இப்போ பார்த்தீங்கன்னா அனைத்து வகையிலும் 6 ஏர்பேக்குகளுடனும் பொருத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது கண்டிப்பா சேஃபர் மோடுக்கு ரொம்பவே சூப்பரான காராகவும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஹூண்டாய் கீழே அப்படி வந்து பார்த்தீங்கன்னா 2025 அர்பன் க்ரூசர் ஹைரைடர் 1.5 லிட்டர் பெட்ரோல் இன்ஜினையும் தொடர்ந்து வழங்குறாங்க. இது CNG power radian அல்லது டொயோட்டாவினுடைய சுய சார்ஜிங் ஹைப்பர் ரீப் அமைப்புடனும் இணைக்கப்படலாம். பெட்ரோல் மற்றும் CNG பதிப்புகள் 5 ஸ்பீடு மேனுவல் அல்லது 6 ஸ்பீடு ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனுடையும் கிடைக்குது. இது கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்ப சிறந்த ஒரு காராக இருக்கும்.